நேற்று தூங்கும் போது நிறைய பிளான் போட்டு வச்சுருந்தேன். காலையில் எழுந்திரிச்சா இதை சமைக்கணும், அதை சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் வந்து என்னடா சமைக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லி ரொம்ப வந்து டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. எனக்கு அப்படி கிடையாது. நைட்டு போல் நோட்டு பெண்ணை எடுத்து கடகடன்னு காலையில் மெனு, மத்தியானம் மெனு எல்லாத்தையும் கடகடன்னு எழுதிடுவேன். நேற்று மத்தியானம் போலவே கழுத்து வலி ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் சிக்கன் பிரியாணி பண்ணியிருந்தேன் இல்லையா, நைட்டு டின்னருக்கு அதை வச்சு ஓட்டியாச்சு. அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து இந்த பேக் இருக்கு இல்லையா, இதில் ஹாட் வாட்டர் ஊற்றி ஒத்தனெல்லாம் கொடுத்தாங்க. காலையில் எழுந்திருக்கும் போது பார்த்தா என்னால் எழுந்திருக்கவே முடியல. அப்படி எழுந்திருக்க முடியாதுன்னா இப்போ எப்படி எழுந்திருச்சு வீடியோ எடுக்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம் இல்லையா. யூடியூப்பில் வந்து கழுத்து வலி போக்குறது எப்படி அப்படின்னு பார்த்தா இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உடனே கடகடன்னு உட்காந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். லிங்க் வேணும் அப்படின்னா யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணி லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். முக்கியமாக நிறைய பேர் தெரிஞ்சுக்க வேண்டிய வீடியோஸ் எல்லாம் வியூ போகிறது கிடையாது யூடியூப்பில். ஆனால் அதனால் என் கழுத்து வலியே போயிடுச்சு. மசில்ஸ் ரொம்ப டைட்டாக இருக்கிறது தான் பிரச்சனை. நல்லா ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிவிட்டு ஒரு மாத்திரை போட்டு.